அனைவருக்கும் வணக்கம். ஒரு அருமையான வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது பொள்ளாச்சியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டோட்டல் சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 3.156 சென்ட்டு. நல்ல டியூப்லெஸ் ஹவுஸ் இது. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து 550 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. டோட்டலாக வந்து 1650 ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. இப்போ நம்ம வீட்டை பார்க்கலாம் பாருங்கள்.
ம்.
ஹால் வந்து 20க்கு 16.
பேனர் இருக்குங்க. உங்க கலர் ட்ரை பண்ணி.
நல்லா இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. புது வீடு, டைல்ஸ் நல்லா கலர் ஒட்டி வச்சுருக்காங்க. 10க்கு 16 பெட்ரூமு வித் உள்ளே அட்டாச் பாத்ரூம் இருக்குது. பாருங்கள், இன்டீரியர் ஒர்க் பண்ணி ட்ரெஸ்ஸிங் டேபிள், கபோர்டு ஒர்க்கு எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிச்சன் பாருங்கள், 10க்கு 16 அளவு தான். டைனிங்கோடு சேர்த்து எல்லாம் 10க்கு 16 வரும். அதில் கபோர்டு ஒர்க்கு எல்லாமே இன்டீரியர் ஒர்க் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா அழகாகவும் இருக்குது. அங்கேயே பூஜை ரூம் வைக்கிற மாதிரி ஒரு செல்ஃப் ஒன்று போட்டு பண்ணியிருக்காங்க கபோர்டு ஒர்க்கில். இப்போ நம்ம மேலே போகிறோம். மேலே ஒரு ரூம் இருக்குது. 10க்கு 20 பெட்ரூம் ஒன்று வித் அட்டாச் பாத்ரூமோட மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது.
ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓன் ஹவுஸ் கட்டுற மாதிரி கட்டியிருக்காங்க ஜம்முன்னு. பாருங்கள், மேலே இருக்கிற பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீடு நல்லா இருக்குது, ஆனால் வீடு வந்து தனியாக இருக்குமோ, பக்கத்தில் எந்த வீடுகளும் இல்லை அப்படின்ற எந்த ஒரு பயமும் தேவையில்லை. ஏன்னா அந்த வீடு இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரிச்சபிளான ஒரு ஏரியா. இந்த வீட்டை சுற்றியும் நிறையா பில்டிங் ஆகிட்டுருக்கு, பெரிய பெரிய வீடுகளும் கட்டியிருக்காங்க. அதோட வீடியோவை எடுத்துருக்குறோம், பாருங்கள். இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். சரிங்களா? நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா அது கஸ்டமரோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி வீடுகள், இடங்கள் இந்த மாதிரி இருந்தால் தான் நாங்கள் போடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து மொட்டை மாடிக்கு போகிறோம் வெளியில். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவோட லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு கிளியராக தெரியும். எத்தனை வீடு ஆயிருக்குது, அந்த ஏரியா வந்து எப்படி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து தெரியணும் அப்படின்றதுக்காக வீடியோ பொறுமையாக எடுத்துக்கிறோம். இந்த வீட்டை சுற்றி பக்கத்தில் பெரிய பெரிய வீடு இருக்குது, பெரிய பெரிய விஐபி தான் இருக்காங்க. இந்த சைட்டுக்குள்ளே அம்யூனிட்டிஸ் நிறையா இருக்குது. அதை உங்களுக்கு நாங்கள் இன்னொரு வீடியோவில் போடுறோம். குழந்தைங்க விளாட்றதுக்கு ஸ்கேட்டிங் கிரவுண்டு இருக்குது, கிட்ஸ் விளாட்றதுக்கு பார்க் இருக்குது, யூனிசெக்ஸ் ஜிம் ஒன்று ஓப்பன் ஆகுது. ஒரு பெரியவங்க வாக்கிங் போகிற மாதிரி அந்த பிளேஸு இருக்குது. இதில் பேஸ் 2 சைட் வந்து ஓப்பனிங் ஆக போகுது. அது வந்து ஒரு 2 வாரத்தில் ஓப்பன் ஆயிரும். அப்போது நாங்கள் ஒரு புதுசாக ஒரு வீடியோ போடுறோம், பாருங்கள். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு சைட்டு தான் இது. தைரியமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏரியா வந்து ரிச்சபிளாக இருக்கும். நம்ம ஒரு நல்ல ஒரு ரிச்சான இடத்துல ஒரு வீடு கட்டி வாழணும்னு ஒரு ஆசை இருக்கிறவங்க இந்த ஃப்ளாட்டுக்குள்ளே வந்து சைட்டு வாங்கலாம். வீடு சொல்லும் விலை 65 லட்சம் சொல்கிறாங்க. வீடு பிடிச்சிருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் நம்பர் பதிவிடுறோம். நேரில் வாங்க, இந்த இடத்துக்கு கூட்டு போய் காட்டுறோம். இடம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எங்களது வீடியோவை பார்ப்பவர்களுக்கும் பார்த்து ஷேர் பண்ணுபவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.